ஜோதிட பதிவு சனி பிணம் தனியாக போகாது அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. இது நடைமுறையில் சனிக்கிழமை யாரும் தவறிட்டாங்கன்னா அதற்கூடவே இங்கே என்ன பண்ணுறாங்க, ஒரு உயிருள்ள ஒரு கோழியை வந்து கட்டி அனுப்புவாங்க. காரணம் கேட்டால் அது சனி பிணம் தனியாக போகாது அப்படின்னு. இது அறியாமை. காரணம் ஏன் அப்படின்னா சனி அப்படிங்கிறது இங்கே அறியாமையை சொல்லக்கூடியது. தனித்த சனி அப்படிங்கிறது அறியாமை தான். ஆகவே இந்த ஜோதிடம்ங்கிறது ஒரு மானுட வாழ்வியல் அப்படிங்கிறதுனால இதில் அறியாமையும் கலந்தே இருக்கிறது. ஆனால் இங்கே உண்மையான ஜோதிட புரிதல் அப்படின்னா இங்கே ஒருவருடைய சுய ஜாதகத்தில் எட்டாம் அதிபதி என்பவர் ஒருவருடைய ஆயுளை சொல்லக்கூடியவர். ஏன் எட்டாம் அதிபதி ஆயுளை சொல்லக்கூடியவர் அப்படின்னா இங்கு இங்கே சனியினுடைய எண் என்பது இங்கே எட்டு. சனியினுடைய எண்ணியலை பெற்றதால் மட்டுமே அந்த கிரகம் என்பது இங்கே அந்த ஜாதகனுக்கு ஆயுளை சொல்லக்கூடிய தகுதியினை அடைகிறது. இதெல்லாம் கம்பி கட்டுற கதைங்க, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இங்க சனியினுடைய வாகனத்தை நீங்கள் இயக்குவதற்கு இங்கே நடைமுறையில் உரிமம் பெறுவதற்கு, லைசன்ஸ் வாங்குவதற்கு இந்த சனியினுடைய எண்ணியலான அந்த எட் அந்த எட்டினை இங்கே நீங்கள் நிறைவு செய்தால் மட்டுமே தான் நீங்க ஓட்டுநர் உரிமம் வாங்க முடியும். இங்கே மிக தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, ஒரே ஜாதகத்தில் இங்கே ஆயுளை சொல்லக்கூடிய எட்டாம் பாவகத்தின் அதிபதியும் பொதுவான ஆயுள் காரகனான அந்த சனியும் வலுப்பெற்ற உயிர் என்பது இங்கே தனக்கு பின் வந்த உயிர்களோடு இங்கே இணைந்து செல்லுமே தவிர்த்து அந்த உயிர் என்பது இங்கே தனிமையான நிலையில் இங்கே செல்வதில்லை. ஆகவே தான் சனி வலுத்தவன் இங்கே தனிப்பிணமாக செல்வதில்லை என்பதுதான் உண்மை. சனி வலுத்தவன் தனிப்பிணமாக செல்வதில்லை என்பதுதான் உண்மையை தவிர்த்து சனி பிணம் தனியாக செல்லாது என்பது இங்கே முட்டாள்தனம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவருடைய ஜாதகத்தில் எட்டாம் பாவகத்தின் அதிபதியும் இங்கே பொதுவான ஆயுள் காரகனான சனியும் வலுத்தவன் இங்கே தனக்கு பின் பிறந்தவர்களுடைய ஆயுள் நிறைவடையும் போது மட்டுமே, அவர்களுடைய ஆயுள் நிறைவடைந்து அவர்கள் போகும்போது மட்டுமே சனி வலுத்தவனுடைய உயிர் போகும் என்பதுதான் இங்கே உண்மை. ஜோதிடம் என்பது ஒரு மானுட வாழ்வியல் என்பதால் நீங்கள் ஆகப்பெரும் புரிதலை இங்கே கொண்டு புரிய வேண்டும்.